அனைவருக்கும் வணக்கம் இன்று திருக்குறளின் முதலாம் பிரிவான அறத்துப்பாலில் இருந்து இரண்டாம் இயலான இல்லறவியலில் உள்ள முதல் அதிகாரமான இல்வாழ்க்கையின் பொருள் மற்றும் அதன் குரல்களை காணலாம் திருக்குறள் பிரிவு அறத்துப்பால் இயல் இல்லறவியல் அதிகாரம் இல்வாழ்க்கை அறநூற்பாகுபாட்டின்படி அறம் பொருள் இன்பம் வீடு என வரிசைப்படுத்தப்பட்ட உறுதிப்பொருள் நான்கு நூல் முதலான அறத்தை கடைப்பிடிக்கும் இருவகை வாழ்க்கை முறைகளையும் கூறும் பெரும்பகுதி அறுத்துப்பால் எனப்பட்டது இல்லறவியலின் பொருள் இரு வகை அற வாழ்க்கைகளுள் இயல்பானதும் பெரும்பான்மையானதும் உலக நடப்பிற்கும் துறவரத்திற்கும் இன்றியமையாத துணையாவதும் உலகிலுள்ள ஐம்புலவி இன்பமும் நுகர்வதும் முறைப்படி கடைப்பிடிக்க வீடுபேற்றையும் தருவதும் நல்லறம் என்று உயர்ந்தோரால் சிறப்பிக்க பெறுவதுமான இல்லற வாழ்க்கையின் இயல்பை கூறும் சிறுபகுதி வாழ்க்கையின் பொருள் ஒருவர் தன் மனைவியோடு கூடி இல்லத்தின் கண்ணிருந்து இன்பத்தோடு வாழும் அற வாழ்க்கையின் இன்றியமையாமையையும் சிறப்பையும் எடுத்து கூறுவது குரல் எண் ஐம்பது வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் விளக்கம் மனைவியுடன் வாழும் வாழ்க்கையை சிறப்பாக வாழ்பவன் பூமியில் வாழ்ந்தாலும் வானத்தில் வாழும் தேவருள் ஒருவனாகவே மதிக்கப்படுவான் வாழ்க வளமுடன் எதிர்மறை எண்ணங்களை ஒதுக்கி நேர்மறை எண்ணத்துடன் வாழ்ந்தால் வாழ்க்கை சிறப்பாக அமையும் நாளை தொடரும் இல்லறவியலில் உள்ள இரண்டாவது அதிகாரமான வாழ்க்கை துணைநலத்தின் பொருள் மற்றும் அதன் குரல்களை